இல்லை, அதனால் வந்தமா நாளாட்டா நான் நறுக்குடு போட்டோமா போட மாட்டேங்கணும். யூடியூப் எடுத்துக்கொண்டு இருக்கும் மூன்று அண்ணன் எல்லாருக்குமே வணக்கம். மைக் செட்டுக்கார அண்ணே என்ன தலையை கீழே போட்டார், தூங்கிட்டாரா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வந்தமா நாளாட்ட நறுக்கு போட்டோமா போட மாட்டேங்கிறோம்ல, ஆரம்பிச்சிருவோமா?
ஓகே, போயிடும் வண்டியா.
ஏன் அப்படி ஈமிக்குது?
எல்லாம் எல்லாம் உங்களை தேடித்தான் வந்திருக்கு. ம், ஆமா. ம், ஆ ஆரம்பிச்சிருவான்.
ஹல் ஹல் கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்ட நீ கையில் வந்தா உன்னை நான் கடிச்சு திம்பேன் நடி. கண்ணிமைக்கும் நேரத்துல
காதல் கொண்டே நடி,
கண்ட நீ கையில் வந்தா
கடிச்சது பேரடி,
ஓஞ்சு பொண்ணு நடி, உன்னை
உன ஒரு தடவை பார்க்கையிலே
காஞ்சு பொண்ணு நடி, உன்னை காணாத பொழுதுமில்ல.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கற்கண்ட நீ கையில் வந்தா
கடிச்சது மேலடி,
வர தேடி ஒரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்லை,
வர போல நீ கண்டச்சு,
ஆமா உன்னமிஜ யாரும் இல்லை,
வர தேடி ஒரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்லை,
வர போல நீ கிடைச்சு,
போடு உன்னமிஜ யாரும் இல்லை,
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
போடு தாப்பாவ போட்டுக்கலாம். அடாடாடா,
ஆட்டி சிரிக்கும் சிங்காரியே, நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உங்க
உன் கண்ணத்தை கடிக்க விடு,
நீ வர நல்ல வளர்ந்த அந்த நல்ல பிள்ளை கைய பெசத்த
கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்டு நீ கையில் வந்தா
கடிச்சது மேலடி,
வள வளக்கும் வாழையில
இடுப்புக்கு அழகானது
பல வண்ணம் கொண்ட நட்சத்திரம்.
ஒரு ஒளிரும் கண்ணானது,
என்ன சொல்லி நான் பாட,
எதுவும் நீயானது,
என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே.
ஓடு நினைச்சு ஆசை போனது,
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடு
நான் திருடே ஆனேனடி,
உன்னை பார்க்காத நேரத்துல
நான் பார்த்து ரசிப்பேனடி.
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேண்டுமடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சாங்க.
ஒரு சாட்டு முடிஞ்சிருச்சு.
அதனால சாட்டா நம்மெல்லாம் ஷார்ட் ஷாட்டாலாம் போடுறது இல்ல, முழுசா பாட்டாவே போட்டுறது.
ஆமா, அப்புறம் அப்படியா?
அதனால ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு போடுறங்கிற ஆர்வம்.
ஆ ஆ ஆ
விட்டா விடிய விடிய நானே கூட ஆடிட்டே இருப்பேன்.
தெரியும்ல தெரியும்ல, விட்டா நீங்களே செஞ்சிருவீங்க.
ஆ செய்யறனா அப்படி தெளிவா கரெக்டா பேசணும்.
ஆ தொழில ஆ அதெல்லாம் சரியா இருப்பான்.
அசிங்கம் ஆபாசம் நமக்கு பிடிக்காது.
ஆ செய்யறதோட சரியா?
ஆடாடாடா, நான் என்னமோ நான் செஞ்சதை நீங்க பார்த்த மாதிரியே பேசுறீங்க.
ஆ இல்லை, ஆளு அரசியல் முரசலாக பேசுறாங்கல்ல.
அதனால ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு போட்டுருமா?
ஆ ஓகே. ஆ
ஏ ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எழுந்த பல தொப்பு தாண்டா, ஏறி நல்லா குளுக்கட்டுமா?
இத்தனை அதுக்கு தானம்மா ஆள் இல்லாமல் இத்தனை நாள் நான் செவனேன்னு இருக்கேன். ஆ நீங்கள் இவ்வளோ குளிக்க விடுவோம் தெரிஞ்சிருந்தா நான் முன்ன.
எதுக்கு ஆள் இல்லாம அசிங்கமா பேசான்னு சொல்லிட்டாங்க அவங்கள்ட்ட, பொழந்துருவேன்.
ஆ ஏன் இதில் குளுக்குறதுக்கு வேணா ஆள் வர சொல்லுவா.
அப்புறம் ஆளு மண்டை ஜெயிச்சேன் பாரு. மரத்து மேல ஏறி பழத்தை என்னமோ வெடுக்கு வெடுக்குன்னு நீ புடுங்குற மாதிரியே பேசிட்டு இருக்கிற.
ம பழத்தை உழுப்பணும் தானே சொல்லுவாங்க. பழத்தை உழுப்பணும் தான் பாட்டில் சொல்லியிருக்காங்க.
உழுப்ப மரத்துல ஏறி ஊதான் போட்டேன் நானு.
அப்புறம் நீங்கள் குளுக்கணும்ன்றீங்களே என்ன?
ஓ போடுற பழக்கமெல்லாம் நமக்கு இல்ல.
ஓஹோ சரி சரி, மறுபடியும் பாருங்க.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
எங்க வா
ஏறி நன்னாங்க ஏறி தண்டா மாமா, எழுந்த பல தொப்பு தாண்டா, ஏறி
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா வரிக்கட்டுமா,
தானே தானே நானே தானே நன்னே தானே தானே.
ஓடுதானே நானே நானே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்னது
என்ன தேச்சு தலைமுழுகி ஒன்னு நினைச்சு ஒரு வாரு சமமா என்ன தேச்சு தலைமுழுகி
பிஞ்சிலேயே கூடனமே மாமா பிரியமானோ கூடலை தன்னை தானே நானே தானே தன்னை தானே
போடு தானே நானே நானே
ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா அந்த முக்காலத்தை விரிச்சு வச்சு.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமகாலத்தை விரிச்சு வச்சு.
இவ்வளோ நேரம் போட்டதெல்லாம் ரொம்ப வேக வேகமா ரொம்ப வேகமா போட்டிருக்கோம்.
ஆமா ஆ சரி.
அதனால இப்ப கொஞ்ச நேரத்துக்கு இன்னும் நைவா போடுறதா இல்ல உங்க விருப்பம் எப்படி?
ஆ உங்க சௌரியம் தான் எப்படி வேணாலும் நீங்க நைவா செய்ய சொன்னா நாங்க செய்யறோம், இல்ல வேமா செய்ய சொன்னாலும் நாங்க திறமை இருக்குமா?
ஆ படுத்து தூங்குன்னு சொன்னா ஒரு ஆம்பளை தூங்கலாமா?
தூங்கி தூங்கிட வேண்டியதே.
மானகட்ட முட்டை அப்படிலாம் செய்யப்படாது.
நீங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சாதே நான்
சொன்னாலும் சொய்யாட்டியே ஆம்பளைங்கிறத நீ அங்க காமிக்கணும். அப்பத்தே நீ ஆம்பளைன்னு ஒத்துக்குவாங்க.
சரி. ஆ
ஒன்றும் சொல்ல வேணாம் சாமி சாமி. ஆ உங்க நாலு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் ஒன்னாத்தான் தூங்குவாரா? வேற யாரையா?
சரி ஓகே, நீங்க என்ன செஞ்சாலும் சரித்தேன்.
ஆ போயா இந்த கோட்டுக்கு அங்கிட்ட அப்படியே நிப்பாட்டிக்கிட்டு வந்த நறுக்கி போடுவேன் ஒட்ட. ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
அந்த ஜமுக்களத்தை விரிச்சு வச்சு பிஞ்சிலேயே கூடினே மாமா பிரியமானோம் கூடலையே
மோரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா
உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா
ஓ காதோரலோலாக்கு முத்தம்மா
என்ன சேதாரம் பண்ணிதடி முத்தம்மா.
ஆத்தாடி
தருவை தாரே ஒரு ஒண்ணு பத்தட்டும் தாரே.
ஒத்துக்கிட்டு வாமா நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம். பாட்டு பாட்டு இல்லம்மா, நான் பாட்டை தானம்மா படிக்கிறேன்.
நான் கூப்பிட்டேனா? ஓட பக்கம் போவோங்கிறத முடிச்சுக்கிட்டாங்க. நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம் எங்க இருக்கு?
ஆனா இங்க ஓட இல்லை, ஊர் நீதான் பக்கத்துல இருக்கு.
அங்க கூட்டி போயினா
அது இருட்டா கருவு மூடல இருக்கு.
இருட்டுக்குள்ள போய் பழக்கம் இல்லையா? ஏப்பா
தன் அது தண்ணி தண்ணி வேற கிடக்கு, ரொம்ப சௌரியமா வேற இருக்கு குளிச்சுட்டு வர்றதுக்கு.
எதுக்கு? ஆயா ஆயா வாய பாரு எப்படி இருக்கு. ஒத்த ரூபாய் தாரே ஒரு ஒன்ன பத்தட்டும் தாரே.
ஒத்துக்கிட்டு வாமா நம்ம ஊருணி பக்கம் போவோம்.
நான் பத்து ரூபாய் தாரே, பத்து பத்து கொஞ்சங்களி தாரே. பத்தரை மணிக்கு மேலே நீ வெத்தலை காட்டுக்கு வாட்டி.
பத்தரை மணிக்கு மேலே நீ பக்கத்துல வாமா. அடிகம்மகார ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம ஓடி அடி என்னத்தா. ஆள் இருந்தா பாப்போம், ஆளு நாட்டி. என்னடா என்னமோ ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டேறியம்மா.
ஆள் இருந்தா பாப்பா, ஆள் இல்லாட்டி
ஆள் இருந்தா பாப்பா, ஆள் இல்லாட்டி கேட்போம்னு சொல்ல வர்றேன்.
படுத்து தூங்கிடுவான். ஆளே இல்லை எங்க போய் என்னன்னு கேட்பேன், யார்கிட்ட கேட்பேன்?
யாராவது புடிச்சு கூட்டி போக வேண்டியது கூடவே.
அறிவு இருக்குதுங்க உங்களுக்கு ரொம்ப.
ஆள் இருந்தா பாப்போம், ஆளு நாட்டி கேட்போம்,
அப்படி அத்தோட
ஆளு நாட்டி கேட்போம்.
பதப்பு தட்டும் வேணா, பத்தரை மணிக்கு மேல நீ பக்கத்துல வாமா. ஏத்தா ஏத்தா, ரொம்ப வச்சுனா கிழிஞ்சு வச்சுனா நாய்.
மணிக்கு மேல அங்கெல்லாம் நான் வர மாட்டேன்.
ஆ ஆ
நீங்க வந்து முட்டி போட்டு உட்காருவா. பத்து ரூபாய். இப்படியே நான் மட்டும் ஆடிட்டு இருந்தா பாக்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
சரி அப்படின்னு நினைச்சிருவா.
ஒருவேளை இந்த பிள்ளை லூசா இருக்குமோ, தனியாவே இப்படி ஆடிக்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
அப்ப என்ன செய்யலாம்ன்றீங்க?
அடுத்து வந்து எனக்குன்னு ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கோம். கூட்டி வந்திருக்கீங்களா?
உங்களுக்கு ஒரு ஆளா?
கூட்டி வந்தீங்களா இல்லையா?
ஆமா, கூட்டு வந்திருக்கோம்ல.
உங்களை அதுக்கு தான் நான் பெட்டிக்கு போட சொன்னதே.
ஏன்
ஆள் கூட்டி வருவீங்களா?
ஆள் வந்து திறமையான ஆளு வந்திருக்கா தெரியுமா? பப்புன்னு எங்க அண்ணன் சம்படி சம்முராசா வந்திருக்காரு தெரியுமா?
ஸோ அதைத்தாங்க சொன்னேன், பப்புன்னு போட்டு கூட்டி வருவீங்கல்ல, அதைத்தான் சொல்றேன்.
அவர் சம்படி சம்முராசா கணை வேற ரொம்ப பெருசா வேற இருக்கு.
கையில பிடிச்சி பிடிச்சி பார்த்துக்கிட்டே வருவியா வண்டியில வரையில?
கொஞ்சம் இல்லம்மா சொல்ற, அவர் ஃபேமஸே கணதாம்மா.
இல்லை நீங்க சொல்லவும் வருவேல கையில பிடிச்சிக்கிட்டே இருப்பீங்களோ என் நேரமும் நினைச்சிட்டேன்.
இல்லை எனக்கு குருநாதரே அவர் தானே.
அதனால நான் மட்டும் ஆடிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
ஆ
தங்க ஈச்சின்னு ஒரு பிள்ளை வந்துருதுல்ல, அவளை வர சொல்லி
ஆ ஆ
அவளையும் பார்க்கணும்ல. அதனால உங்ககிட்ட ஆடி வரவா?
வாங்க வாங்க,
நான் போறேன் முன்னால, நீ வாங்க பின்னால.
நான் போறேன் முன்னால நீ வாவ பின்னால,
பாசமுள்ள பாண்டியரு பாத்தி கட்டோ பவலரு ஆல வளம் ஒரு மேடு கூட உங்க கூட நான் ஜோடி சேரட்டுமா.
விளையாடே ஒரு மேடே போடட்டுமா. ஆடா ஓஹோ
பாசமுள்ள பாண்டி பாத்தி கட்டோ.
பாண்டியரு பாவலரு.
அடுத்து யாருக்கிட்ட போகணும்னு சொல்லு.
ஏம்மா என் அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு தடவை வாங்க, அவர் கோச்சுக்குருவார்ல.
கண்டிப்பா அண்ணே.
ஆ உங்களுக்கு வந்து மாமா வேணும், எனக்கு தான் அண்ணன் வேணும்.
ஆ அப்படியா? உங்ககிட்ட ஆடி வரவா?
ஆமா
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு
பிடிக்காதே காக்கா காக்கா.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா கா. தாளக்கார அண்ணே நன்றி வணக்கம். ஆமா, அதுக்கு வந்து எனக்கு காய்ச்சல் அடிக்குது, அதனால அவர்கிட்ட ஆடி போக மாட்டேன்.
ஆ ஆ சரிதா.
அதனால எனக்கு இந்த தங்கச்சி கூப்பிட்டுருவா.
ஆத்தாடியே.